தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில நம்ம அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு நல்ல செய்திகள் நமக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் என்னென்ன கடன்லாம் தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் பயனாளிகள் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக வந்து மாணவர்களுக்கு, விவசாயிகளுக்கு, பொதுமக்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை தான் இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நிறைய பேர் வந்து என்னோட வீடியோ பார்த்துட்டு, ஏய்யா இன்னும் தேர்தல் இருக்குது, ஒன்றரை வருஷம் இருக்குது, ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது, நீங்கள் அதுக்குள்ளே வந்து அறிவிப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, முதலமைச்சர் உங்களுக்கு என்ன செய்தி சொன்னார் அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் கடந்த முறையும் அப்படி தான் நீங்கள் சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபதுல வந்து சட்டசபை தேர்தலுக்கு வந்து நம்ம ஆயத்தமாகும் போதே நான் வந்து விருது வீடியோ போட்டேன். என்னென்ன த உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் கிஃப்ட் கிடைக்கும், இன்னும் சொல்ல போனால் கல்வி கடன், சுய உதவிக்குழு கடன், பயிர் கடன், நகை கடன் எல்லாம் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். அது அப்படியே நடந்துச்சா இல்லையா? அதுக்காக முன்னோட்டமாக தான் நம்ம யார் ரொம்ப பேர் ஏமாந்துட்டாங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னாக்கா, லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி இப்போ த தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்ன போல நகைக்கடன் திட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து பணம் கிடைக்கல. இப்போ அதே வலியுறுத்தி தான் நான் வந்து மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். மக்களும் கேட்குறாங்க, என்னமோ போங்க, நீங்கள் ஏதோ செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து தமிழக முதலமைச்சரோட அவையில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளை, முக்கியமான விஐபி, விவிஐபி அவங்கள்ட்ட கேட்டு இந்த செய்தியை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு தேர்தலையும் வந்து வியூகம் அமைச்சு திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரதிபலிப்பு யாருக்கான்னு கேட்டீங்கன்னாக்கா, தவெக வந்துருச்சு. இப்போ அதிமுக வந்து தனிச்சு போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க. பாஜக யார் கூட இருக்க போறாங்கன்னு தெரியல. தாவேக்காவோட நிலைப்பாடை எடுத்து இவங்க வந்து முன்னாடியே நம்ம வந்து நல்ல ஒரு விஷயத்தை ஏதாவது பண்ணிடணும் யார் அப்படின்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் தான் ஜனவரி பதினஞ்சு வந்து அதாவது கலைஞர் மகளிர் உதவித்தொகை எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு லட்சம் பேருக்கு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. பொங்கல் பண முடிப்பு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பொங்கலுக்கு வந்து அதாவது சமையலுக்கு உள்ள பதினாறு வகையான பொருட்கள் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு கரும்பு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இது யாருக்காக? தேர்தல் வியூகம் நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரதிபலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த கடன் தள்ளுபடி கிடைக்குன்னா, சுய உதவிக்குழு கடன் கண்டிப்பாக தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உள்ள எலெக்ஷன்ல. இதே மாதிரி முன்னிட்டு தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறுலையும் சுய உதவிக்குழு கடன், இன்னும் சொல்ல போனால் பயிர் கடன், குறிப்பாக அந்த பயிர் கடனை வந்து நம்ம சிட்டா பட்டாவெல்லாம் அடங்கல் வச்சு வாங்கினவங்களுக்கு கல் த தள்ளுபடி செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக கூட்டுறவு வங்கிகளில், தனியார் வங்கிகள்லையும் பயிர்க்கடன் தள்ளுபடி கண்டிப்பாக கிடைக்கும். தேர்தல் வாக்குறுதியில் வந்து சுய உதவி குழுக்களுக்கெல்லாம் வந்து கடன் தள்ளுபடி பண்ண போறதா சொல்லி தள்ளுபடி பண்ண முதலமைச்சர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறார். குறிப்பாக கல்வி கடன், மாணவர்களுடைய ஏழை மாணவர்களுடைய கஷ்டத்தை க கருத்தில் கொண்டு ஏழை மாணவர்களுடைய கல்வி கடனை கண்டிப்பாக தள்ளுபடி பண்றதா ஒரு செய்தி கண்டிப்பாக வந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, விவசாய கடன் நகைகளில் வச்சு நம்ம கூட்டுறவு வங்கிகளில் பொதுத்துறை வங்கிகளில் நகையை வச்சு நம்ம வந்து லோன் வாங்கியிருந்தோம்னாக்கா விவசாயத்துக்காக லோன் வாங்கியிருக்கிற அத்தனை பேருக்குமே நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள். அதன் அடிப்படையில் வந்து இன்னும் சொல்ல போனாக்கா விவசாய கடனில் மட்டுமா இல்லை பொதுவாக சொந்த பர்பஸ்க்கு நான் இப்போ ஒரு நகை என்னுடைய கல்யாணத்துக்கு வாங்கியிருக்கேன், வீட்டில் ஏதோ ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, பள்ளி க படிப்புக்காக தேவை இருக்குது, மருத்துவ செலவுக்காக வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து மூணு பவுனுக்குள்ளே நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி அந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் நோக்கர்கள், அரசியல் வல்லுநர்கள், அரசியல் பார்வையாளர்கள் பிரித்து பிரித்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் காதுக்கு வந்துச்சுன்னு தெரியல. ஸோ எனிவே எப்படியா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபதுல நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இந்த நீங்கள் வந்து இந்த தேர்தலில் கண்டிப்பாக இந்த த இந்த மாதிரி தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிச்சயமாக உங்களுக்கு தள்ளுபடி கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இந்த தள்ளுபடி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மூணு சவரன் நகை கடன் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தள்ளுபடி கிடைக்கும். இது வேற லெவலுக்கு என்ன செய்திகள் நம்ம வருதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உஷாராக இருங்க. அதாவது ஒரு நகைக்கடன் மட்டும்தான் இந்த தள்ளுபடி கிடைக்கும். ஒரே பார்ட்டி ஒரு இப்போ நான் இருக்கேன், இப்போ கூட்டுறவு வங்கியில் போய் மூணு கடன் வச்சிருக்காங்க, ஒரு கடனுக்கு மட்டும் தள்ளுபடி கிடைக்கும். ஹையஸ்ட் எதுன்னு பாருங்க, மூணு பவுனுக்குள்ளே உள்ளதை தள்ளுபடி பண்ணிக்கோங்க. ரெண்டு பவுனு ஒரு பவுனு இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே கண்டினியூ வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க, மூணு பவுனு மட்டும் நான் தள்ளுபடி பண்ணிக்கிறேன், மூணு பவுனுக்கு மேலே போகாமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதையும் புதிய செய்தி நமக்கு வந்திருக்குது. இதன் அடிப்படையில் தமிழக மக்களே கரெக்டாக இருங்க, உஷாராக இருங்க. நம்ம அந்த தமிழக அரசுடைய அந்த சலுகைகளை நம்ம பயன்படுத்திக்குவோம். எப்படியா இருந்தாலும் தமிழக மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி வந்து கண்டிப்பாக அந்த மக்களுக்கு நல்லது தான் செய்ய போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதிமுக வந்தாலும் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அதையும் நான் சொல்றேன். தவெகவோட நிலைப்பாடு என்னங்கிறதையும் அடுத்த வீடியோவில் சொல்றேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.